நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி பதினான்கு. மது அருந்தியவளை என்ன செய்வது என்று புரியாமல் பார்த்திபன் அமர்ந்திருக்க, சார் என்று அவள் இழுக்க, என்ன என்றான். பெரிய சாரை பார்த்துட்டு கிளம்பட்டுமா? அப்பாவும் அம்மாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க. ஓகே சார் என்றவள் கூறும்போதே அங்கு வந்து சேர்ந்தான் பிரகாஷ். ஞாயிறு என்பதால் அவன் எப்பொழுது விழிக்கிறானோ அதுதான் அவனுக்கு காலை நேரம். ஹே பியூட்டி என்று குரல் கொடுத்தவாறு அவன் வர அவனை திரும்பி பார்த்த பார்த்திபன் கொன்னுடுவேன் என்பது போல் விரல் நீட்டி எச்சரிக்க அமைதியாகி விட்டான். அலுவலகத்தில் வேலை செய்யும் பெண்களிடம் மரியாதையாக நடக்க வேண்டும் என்பது தந்தையின் வரைமுறை. அதை தனையன்கள் இதுவரை மீறியது இல்லை. ஆதலால் அண்ணன் கண்டிக்கிறார் என்று அவன் அமைதியாகிவிட அவனுக்கு ஒரு காலை வணக்கத்தை வைத்துவிட்டு அமர்ந்தாள் அவள். என்ன வீட்டு பக்கம்? ஃபைல் கொடுக்க வந்தேன் சார். பெற்றோரை பற்றி அண்ணனிடம் விசாரிக்க அவர்கள் இல்லையா என்று அமைதியானான். ஃபைலை பார்க்காமல் வந்தவளையே பார்வை விலகாமல் பார்த்து கொண்டிருந்த அண்ணனிடம், என்னன்னா ஃபைலை பார்க்காம அந்த பொண்ணை இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க என்று அவன் மெதுவாக விசாரிக்க அவளை அருகே அழைத்தவன் நடந்ததை அவன் காதுகளில் கூற வாய்ப்பிழந்தான். அவர்கள் இருவரும் என்ன செய்வது என்று தெரியாமல் அவளையே பார்த்தபடி அமர்ந்திருக்க அவளோ, சார் வெயிலில் வந்ததில் மயக்கம் வர மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன் என்று எழுந்து நிற்க, சரி என்று பிரகாஷ் தலையாட்ட பதறி எழுந்த பார்த்திபன், ஏ ஹே வெயிட் பண்ணு, கொஞ்ச நேரத்தில் அப்பா வந்துடுவாங்க, பார்த்துட்டு போயிடலாம் என்று கூற, அட ஆமாம் அதுக்கு தானே வந்தோம், அதை மறந்துட்டோமே என்று நினைத்தவள் சரி என அமர்ந்து விட, அண்ணா அப்பா வந்தால் நாம தான் மாட்டுவோம், அவங்கள போக விடுங்க என்று அவன் காதை கடிக்க, டேய் என்று பல்லை கடித்தவன், அவ வெளியில போய் ஏதாவது ஒளருனான்னு வை, இவளுக்கு தெரியாது உள்ளே போனதை பற்றி, ஆனால் வெளியில உள்ளவங்களுக்கு இவ போதையில உளறாங்கிறது தெரிஞ்சா இவளை என்ன நினைப்பாங்க என்று தன்னவளை பற்றிய கவலையுடன் அக்கறையாக அவன் கூற, ஆமா அதை மறந்துட்டேன், உள்ள போனவனும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான் போல. ஆமாம் என்பது போல பார்த்திபனும் கவலையுடன் தலையாட்டினான். அவள் துவங்கினாள். ரொம்ப மயக்கமா இருக்கு, அவ்வளோ வெயிலா அடிக்குது, எனக்கு வெயிலும் பழக்கம் தானே, நான் என்ன ஏசி கார்லையா சுத்திட்டு இருக்கேன் என கேட்க இவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு அமைதி காத்தனர். அப்படியே சோபாவில் சாய்ந்தவள் மேலே பார்க்க, ஐயோ ஏதோ பூகம்பம் வந்துட்டோம், வீடெல்லாம் சுத்துது, வாங்க எல்லாரும் வெளியில ஓடலாம் என்று கூறினாலே தவிர அவளால் எழுந்திருக்க கூட முடியாமல் கையால் வீட்டை பிடிக்க முயன்றபடி இருந்தாள். தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான் பார்த்திபன். இப்போ என்ன பண்ண போறீங்கன்னா?
தெரியலையே. கேட் திறக்கும் சத்தம் கேட்க மணியை பார்த்தவன், இன்று ஞாயிறு என்பதால் வேலையாட்கள் தாமதமாகவே வருவார்கள், அவர்களாக இருக்குமோ என்று நினைத்தவன், டேய் யார் வரான்னு தெரியல, நீ போய் பாரு, நான் இவளை ரூம்ல படுக்க வைக்கிறேன் என்று கிளம்பினான். அவள் அருகே செல்ல பிரகாஷ் வாசல் நோக்கி சென்றான். பிருந்தா எழுந்து உள்ளவா என்று கூப்பிட, எங்க போறோம்? சொல்றேன் வா என்று அழைக்க, இதோ வர்றேன் என்றவள் இன்னும் வசதியாக சாய்ந்து கால் நீட்டி படுத்துவிட ஆழ்ந்த பெருமூச்சை விட்டவன் வேறு வழியின்றி அவளை தூக்கி கொண்டு உள்ளே நுழைந்தான். ஐ, நான் பறக்கிறேன் பறக்கிறேன் என்று கைகளை அவள் இருபுறமும் ஆட்ட பிரகாஷ் சிரித்தே விட்டான். அவர்கள் எதிர்பார்த்ததற்கு மாற்றாக வெளியில் வந்தது அவர்கள் பெற்றோர். போர்டிகோவில் காரை நிறுத்திவிட்டு இருவரும் இறங்கி உள்ளே வர, என்னடா வாசல்ல வந்து வரவேற்கிற என்று தந்தை கேட்க, சமாளிப்பாக அவனோ, ரெண்டு பேரும் இல்லையா, அதுதான் போர் அடிக்குது, தோட்டத்து போலான்னு பார்த்தேன், நீங்களே வந்துட்டீங்க என்று கூற அன்னை இவனை முறைத்தபடி உள் நுழைந்தார். அதை கவனித்தவனோ, ஏமா இப்படி முறைக்கிறீங்க? தந்தை தன் அறைக்குள் நுழைந்தவனும் கதவை சாத்திவிட்டு திரும்பிய அன்னை, என்னடா திருட்டு முழி முழிச்சிட்டு நிற்கிற, பார்த்திபன் யாரையோ தூக்கிட்டு போன மாதிரி இருந்தது, எங்க அவன் என்று கேட்க விழி விரித்தவன், பார்த்தாச்சா, இப்ப என்ன சொல்றது என்று புரியாமல் நிற்க அந்த அறையில் இருந்து வெளிவந்தான் பார்த்திபன். அன்னை நிற்பதை பார்த்து விட்டதும், இவங்க தானா என்று நிம்மதி பெருமூச்சு விட்டான். ஏண்டா ரூம்குள்ள யாரை கூட்டிட்டு போன என்று அவர் கேட்க, இந்த கேள்வியில் சிரிப்பு பீறிட்டது பிரகாஷிற்கு. அதை அடக்கினான். அதே கேள்வியில் அதிர்ந்தவனோ சிரித்த தம்பியை பார்த்து முதலில் முறைத்துவிட்டு, மா என்னம்மா கேட்குறீங்க? அவரோ தான் கேட்டதற்கு வேற அர்த்தம் வேற அர்த்தம் வருகிறது என்பது புரியாமலேயே அவனிடம் சாதாரணமாக, யாரையோ இப்ப தூக்கிட்டு போன மாதிரி தெரிஞ்சுதே எனக்கு என்றார். அவனை தாண்டி அந்த அறைக்குள் அவர் நுழைய அங்கு ஒரு பெண்ணை பார்த்தது முதலில் அதிர்ந்தவர், யாரா இந்த பொண்ணு என்று அருகில் செல்ல சகோதரர்களும் உள்ளே நுழைந்தனர். அன்னையோடு அவளோ அங்கு படுக்கவும் முடியாமல் இருக்கவும் முடியாமல் எழுந்து அமர்ந்து அரை கண்ணால் பார்த்தாள். வசந்தாவை பார்க்கவும், மா வந்துட்டியாமா, வாமா வாமா, எப்பமா ஊர்லேருந்து வந்த என்று கேட்க குழம்பியவர் மகன்களை பார்த்தார். இந்த பொண்ணு அப்பா கிட்ட ஒர்க் பண்ற பொண்ணு தானே? கேள்வியோடு அவர்கள் நிறுத்த ஆம் என்பது போல் இருவரும் ஒரு சேர தலையாட்டினர். என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? மா வாமா என்று மீண்டும் அவள் அழைத்திருந்தாள். அவளையும் மகன்களையும் பார்த்தவர் என்னடா என்றார் மீண்டும். இதற்கு மேல் மறக்க முடியாது என்று நினைத்தவர்கள் பின் மெல்ல நடந்ததை கூறினர். மகனை பார்த்து முறைத்தவர், கால நேரத்திலேயே ஆரம்பிக்கிற அளவு முத்திடுச்சா, எத்தனை நாளா இது நடக்குது என்றார் கடுமையாக. உடனே அன்னை அருகில் வந்தவன், மாமா எப்பவுமே எல்லாம் இல்லைம்மா, இன்னைக்கு தான் ஏதோ என் கெட்ட நேரம் போல எடுத்துட்டேன், கொஞ்சமா இவ்வளோதாம்மா, ஒன்றுமே பண்ணாது, இவளுக்கு தான் அது தூக்கிடுச்சு என்று விழிக்க அவனை முறைத்துவிட்டு அவள் அருகில் சென்று அமர்ந்தவர், படுமா அமைதியாக கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு படு என்றார் வாஞ்சையாக. ஓ மடியில் படுத்துக்கவா, எனக்கு மயக்கமாக இருக்கு என்றாள். அவள் இருக்கும் நிலையை உணர்ந்தவர் அவள் அருகில் அமர்ந்து சரி படு என்று அனுமதிக்க அவர் மடியில் படுத்து கொண்டாள். அவள் தலையை வாஞ்சையோடு தடவி விட்டார். பின் மெல்ல நிமிர்ந்து அவரை பார்த்தவள் பின் எதிர்புறம் பார்க்க அதிர்ந்து மா பாகுபலி என்றாள். பார்த்திபனை கை நீட்டி உளர ஆரம்பித்து விட்டாள் என்று அனைவருக்குமே புரிந்தது. மா இந்த பாகுபலி எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாரு தெரியுமா, வாக்கு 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 தினமும் ஏதாவது ஒரு சைட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு, அலைஞ்சி அலைஞ்சி கருத்து போயிட்டேன் தெரியுமா என வாடியவள், பெரிய சார் இருக்கும்போது வாரத்துக்கு மூணு நாள் தான் வெளியே போவோம், இவர் வந்த பிறகு டெய்லி ஓடுறேன் பெரும் குறையோடு அவள் கூற அதை கேட்ட பார்த்திபனோ, ஆமாம்டி உன்னை மாட்டு வண்டியில் கூட்டிகிட்டு போகிறான் பாரு, அதில் நீ களைச்சி கருத்துட்ட என்று மனதிற்குள் பொறுமினான். சார் எவ்வளோ சாஃப்ட் தெரியுமா, இவர் டெரர் என்று சொல்ல, அதுதான் எங்களுக்குமே தெரியுமே என்றான் பார்த்திபன். அவனை பார்த்த அண்ணன் முறைக்க, இன்னொன்று சீக்கிரம் சொல்லவா என்று அவள் ஆரம்பித்திருந்தாள். அவளை கை நீட்டி அருகில் அழைக்க ஏதோ வில்லங்கமாக கூறப்போகிறாள் என்பதை உணர்ந்தவர் மனதை மகனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு பிறகு அமைதியா படுமா அப்புறம் பேசிக்கலாம் என்று கூற, நான் சொல்லுவேன் என்று விட்டு கூறினாள். நான் வேற ஜாபு தேடிட்டு இருக்கேன் தெரியுமா, நல்ல வேலை கிடைச்சதுன்னா இங்கேருந்து ஓடிடுவேன் என்றாள் கையை விரித்து. அதை கேட்டு அதிர்ந்தான் பார்த்திபன். உன்னை விட்டா தானடி என்று இவளை பார்த்து முறைக்க, மகனை பற்றி மனதில் உள்ளதெல்லாம் உளறுகிறாளே இவள், அவன் கோபம் பற்றி அறிந்தவரானால் அமைதியாக படுமா என்று மீண்டும் கூறினார். சரிம்மா என்றவள் உறங்க முயல அங்கு வந்து சேர்ந்தார் விஸ்வநாதன். தன் அறைக்கு வந்த பிறகு காஃபி வேணுமா பழச்சாறு வேணுமா என்று எதையாவது எடுத்துக்கொண்டு வரும் மனைவியை இன்னும் காணோமே, என்னவென்று தெரியவில்லையே என்று அவர் வெளியே வர ஆள் ஆரவமற்று இருந்தது ஹாலு. அதை பார்த்தவர் யோசனையோடு சுற்றும் முற்றும் ஆராய இந்த அறையில் பேச்சு சத்தம் கேட்கவே உள்ளே நுழைந்தார். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்கே எல்லாரும்? அவர் குரல் கேட்கவும் அனைவரும் ஒரு சேர திரும்பினர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.